அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலே ஒரு மிகப்பெரிய துயரமான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் கனியை குறித்து அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையிலான பேச்சுவார்த்தையிலும் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்திலும் முன்னின்று பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகளை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருந்தவர் ஹமாஸினுடைய அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் கனி அவர்கள் இன்று ஈரானில் வைத்து படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற மிக பெரும் அதிர்ச்சிகரமான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. இந்த செய்தியை ஈரானிய புரட்சிகர இராணுவம் உறுதிப்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக நேற்றைய தினத்திலே அவர் ஈரானுக்கு சென்று ஈரானின் புதிய ஜனாதிபதியாக பெஷ்கியான் அவர்கள் பதவியேற்கும் வேளையிலே ஹமாஸினுடைய பிரதிநிதியாக அந்த பதவியேற்பு நிகழ்வில் பங்கேற்பதாக அவர் சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் கனியின் உடைய குடும்ப உறுப்பினர்கள், அவர்களுடைய மகன், அவர்களுடைய பேரப்பிள்ளைகள், அவர்களுடைய சகோதரர்கள் என பலர் தொடர்ச்சியாக இஸ்ரேலிய இராணுவத்தினரால் இலக்கு வைத்து கொல்லப்பட்ட சூழ்நிலையில் தன்னுடைய குடும்பத்தில் கொல்லப்படாத ஒரு நபராக இஸ்மாயில் கனியே இருந்தார். இவர் ஹமாஸினுடைய தலைவர் என்பதற்கு அப்பால் ஹமாஸ் அமைப்பினுடைய முகமாக அனைத்து உலக நாடுகளின் உடைய ஒரு இணைப்பாளராக உலக நாடுகளில் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒருவராக காணப்பட்டார். மிக குறுகிய காலத்தில் மிகப்பெரிய அளவில் ஹமாஸினுடைய சித்தாந்தங்களை உலகளவில் இழுத்து சென்றிருக்கக்கூடிய இஸ்மாயில் கனியே கத்தாரில் வசித்து வந்திருந்த சூழ்நிலையில் அவர் கத்தாரிலிருந்து ஈரானுக்கு நேற்று சென்று புதிய ஜனாதிபதியின் பதவியேற்பு நிகழ்வில் கலந்து கொண்ட வேளையிலே, குறிப்பாக அவர் நேற்றைய தினம் முக்கியஸ்தர்களை அயதுல்லா அல் கமேனி, ஈரானின் புதிய ஜனாதிபதி, பல முக்கியஸ்தர்களை சந்தித்த நிலையில் அவருடைய தனிப்பட்ட வசிப்பிடத்தில் ஈரானுடைய தலைநகரம் டெஹ்ரானில் தங்கியிருந்த போது இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய கொடூரமான ட்ரோன் தாக்குதலில் அவரும் அவருடைய மெய்ப்பாதுகாவலரும் வீரமரணம் அடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. மிக முக்கியமான ஒரு கட்டத்திலே இந்த போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஹமாஸ் அமைப்பாக இருக்கலாம், ஹிஸ்புல்லாவாக இருக்கலாம், கவுதிகளாக இருக்கலாம், மிக பெரும் தாக்குதலை இஸ்ரேலுக்கு எதிராக தொடுத்திருக்கும் இந்த சூழ்நிலையில் ஈரானில் வைத்து சூழ்ச்சி செய்து இஸ்ரேலினால் இஸ்மாயில் கனியை படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் ஹமாஸ் இயக்கத்தினரிடம் மட்டுமல்ல, பாலஸ்தீன விடுதலை குறித்து செயற்பாட்டாளர்கள் பலரிடமும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. நிச்சயமாக தன்னுடைய வாழ்நாளில் பெருமளவான காலத்தை பாலஸ்தீன மக்களின் விடுதலைக்காக இந்த போராட்டத்தில் தன்னை இணைத்து கொண்ட, தன்னை அர்ப்பணித்து கொண்ட அந்த தியாக மரணத்திற்கு நாங்களும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிச்சயமாக இந்த பாலஸ்தீன விடுதலை வரலாற்றில் இது மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நன்றி.